Hi guys, welcome to Be Rich Motivation. So சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நம்ம வீடியோஸும் நல்லா சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க, thank you. And இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு லட்சாதிபதி ஆகணுமா, இல்லை கோடீஸ்வரர் ஆகணுமா, இல்லை அதுக்கும் மேலே நீங்கள் சம்பாதிக்கணுமா, இது சம்பாதிக்கிறதா இல்லைனா வருதா, இல்லை எங்கேருந்து வருது, அதை எப்படி நம்ம பெருக்க முடியும், இந்த மாதிரி நிறையா கேள்விக்கான ஒரு பதிலை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு ஃபினான்ஷியல் வீடியோ இல்லாமல் லா ஆஃப் அட்ராக்ஷன் வீடியோவாக பார்க்க போகிறோம், இல்லை ஃபினான்ஷியல் வீடியோவாக பார்க்க போகிறோம். ரெண்டும் கலந்த வீடியோ தாங்க இது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். So how to attract money using law of attraction, இதுதான் நம்மளோட ஒரு கோர் கோலாக இருக்க போகுது. ஸோ இந்த மாதிரி எத்தனை பேர் சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவுமே அதிகமான நம்பர்ஸில் தான் இருக்குது. அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, லா ஆஃப் அட்ராக்ஷன் மூலயமா நம்மளால் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டையோ இல்லை குறிப்பிட்ட செல்வத்தையோ ஈர்க்கிறது ரொம்பவுமே ஈஸிங்க. ஸோ இது ஏன் இப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மூலயமா நீங்கள் 50 ரூபாயும் நீங்கள் எடுக்கலாம், 50 லட்சமும் எடுக்கலாம், 50 கோடியுமே வாங்கலாம். ஆனால் ப்ராசஸ் வந்து ரொம்பவுமே சிம்பிள் தான். முக்கியமான விஷயம் இதில் நம்பிக்கை. ஸோ அந்த நம்பிக்கை அண்ட் உணர்வு வச்சு தான் நீங்கள் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனே இருக்குது. ஸோ அதை நீங்கள் மேம்படுத்துங்க. அதுலேருந்து உங்களால் ஈஸியாக எந்த ஒரு நம்பர் ஆஃப் பணமும் உங்களால் ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ அட்ராக்ட் பண்ணுறதுன்னா என்னது அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வர்றது பேர் அட்ராக்ட் இல்லை. ஸோ நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து வாங்கிக்கிறீங்க, அதாவது நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க, அந்த வேலைக்கான சம்பளமாக தான் இந்த அட்ராக்ஷன் நடக்க போகுது. ஸோ அது வந்து நீங்கள் பெரிய வேலை செஞ்சீங்கன்னா நிறைய லாபம் அப்படின்றது இல்லை. ஸோ அது எந்த அளவுக்கு நீங்கள் செய்யணும், எந்த அளவுக்கு நீங்கள் கேட்குறீங்க, அது எந்த அளவுக்கு யூனிவர்ஸ் கொடுக்குதுன்றது தான் இங்கே பெரிய விஷயமா இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷன் உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ அதாவது எனக்கு குறிப்பிட்ட அமௌண்ட் வேணும் அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் வேணுன்றதுல நீங்கள் தெளிவாக இருக்கணும். அண்ட் அது எதுக்கு நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்கன்றது நீங்கள் தெளிவாகிக்கோங்க. ஆனதுக்கப்புறமா அதை கோலாக செட் பண்ணிக்கோங்க. கோலாக செட் பண்ணணும்னா என்ன பண்ணுறதுன்றது நம்ம ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோஸ் நிறையா போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோவில் ஏதாச்சும் ஒன்று எடுத்து நீங்கள் பாருங்கள். ஸோ ஒன்ஸ் நீங்கள் கோலை செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இதுக்கு தான் நீங்கள் அந்த மணி கேட்குறீங்கன்றதை நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப ப்ரிசைஸாக இருங்க. இந்த ப்ரிசைஸாக இருக்கிறதுல வந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்ட இந்த அமௌண்ட், அதாவது எனக்கு இவ்வளோ நாளுக்குள்ளே இந்த அமௌண்ட் வரப்போகுது, அந்த அமௌண்ட்டை வச்சு என்னால் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த மாதிரி நான் லைஃப் ஸ்டைல் அமைச்சிக்க முடியும், இந்த மாதிரி நான் ஃப்ரீயாக இருக்க போகிறேன், இந்த மாதிரி நான் மேம்படுத்த போகிறேன் என்னோடய வாழ்க்கையை, என்னால் இவங்க எல்லாருமே சந்தோஷமாக இருக்க போகிறாங்கன்றதை நீங்கள் கிளியராக வச்சுக்கோங்க. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நம்பர்ஸ் என்னன்னு கிளியராக இருங்க. ஒரு மாதத்துக்கு எனக்கு 50,000 ரூபா வேணும், எனக்கு ஒரு வருஷத்தில் எனக்கு 1 கோடியே ரீச் பண்ணணும், எனக்கு இந்த 2 வருஷத்துக்குள்ளே எனக்கு பர்டிகுலர் வீடு வேணும். இந்த மாதிரி நீங்கள் ரொம்பவுமே ப்ரிசைஸாக இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், வீட்டு வேணும் அப்படின்னீங்கன்னா அந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் போகும்போது என்ன புது வீட்டுக்கான வாசனை வரும் இல்லையா, அந்த பெயிண்டோட ஸ்மெல்லாக இருக்கட்டும், கட்டட வேலைக்கான அந்த சாமான்களாக இருக்கட்டும், அதெல்லாமே நீங்கள் பார்ப்பீங்க. அந்த ஃபீலை நீங்கள் தினம் தினம் அனுபவிக்கணும். அனுபவிச்சிங்கன்னா நிச்சயமாக அது உங்களுக்கு வரது சீக்கிரமாக மல்டிப்ளை பை 100 டைம்ஸ் 1000 டைம்ஸ் ஆகுமே ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் 10 வருஷத்துக்கு கழிச்சு உங்களுக்கு வீடு வருதுன்னா அது ஒரே வருஷத்தில் கிடைக்கிறதுக்கு நிறைய நிறைய வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முக்கியமான விஷயம் வந்து இந்த உணர்தல் தான். அந்த உணர்தலை நீங்கள் கிளியராக வச்சுக்கோங்க. ஸோ எந்த அளவுக்குனா, இந்த நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, வீட்டோட வாசனையை நீங்கள் இப்போவே அதை நுகரணும். அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு விஷயம் வந்து ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டோடு நீங்கள் இருக்கணும். பாசிட்டிவ் மைண்ட் செட்டோடு நீங்கள் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களால் ரொம்பவுமே ஈஸியாக அதை அச்சீவ் பண்ண முடியும். Which means உங்களோட தாட்ஸை பாசிட்டிவ் மைண்ட் செட்டு தான் புஷ் பண்ணி மேலே லிஃப்ட் பண்ணிட்டு போகுது. வேறஸ் அதுக்கு ஆப்போசிட் சைடில் வந்து என்ன நடக்கும் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஸோ அது வந்து கீழே இறக்கி கூட்டிகிட்டு போகிறதுக்கான ஒரு விஷயத்தை தான் இங்கே பண்ணிகிட்ருக்கு. ஸோ அதனால் எதில் ஃபோக்கஸ் பண்ணணும்னு நீங்கள் தான் டிசைட் பண்ண போகிறீங்க. உங்களுக்கு டிலே ஆகணுமா, அப்புறம் நீங்கள் ஆப்வியஸாக நீங்கள் எந்த சைடு வேணால் நீங்கள் போகலாம். வேறஸ் ஃபாஸ்ட் ஆகணுமா, அப்போ பாசிட்டிவான மைண்ட் செட்குள்ளே வாங்க. ஒன்ஸ் நீங்கள் விஷுவலைசேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க, விட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட அஃபர்மேஷன்ஸை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. நிறைய ஆடியோஸ் நம்ம சேனல்லையுமே போட்டுருக்கோம், எஸ்பெஷலி வீட்டுக்கான ஆடியோவுமே போட்டுட்ருக்கோம். அதெல்லாமே நீங்கள் கேளுங்க, கேட்டு அதை உணர்ந்துக்கோங்க. உணர்ந்துட்டு நீங்கள் அடுத்த ஸ்டெப்பாக எழுதுங்க. ஸோ எழுதும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே ஈஸியாக புரியும். இந்த ஈஸியாக புரிகிறதுல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட உணர்தலை சேர்க்குறீங்க. உங்கள் உணர்தலை சேர்க்கும்போது அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. ஸோ அதைத்தான் நம்ம இங்கே பார்க்குறோம். அண்ட் அந்த உணர்வுகளை நம்ம அதிகமாக்கிக்கிட்டே போகும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவுமே ஒரு முக்கியமான விஷயமா நடக்குது. என்னென்னலாம் பார்த்தீங்கன்னா உங்கள் சப்கான்ஷியஸில் இதெல்லாமே ரீப்ரோக்ராம் ஆகிருக்கும். அதாவது முடியாதுன்றது லெவலில் இருந்து முடியுன்ற லெவலுக்கு வந்திருக்கும். ஸோ that உங்களோட பிளாக்கேஜஸ் கிளியர் ஆகிடும். கிளியர் ஆனிச்சுன்னா உங்களுக்கு யூனிவர்ஸ் தரதை நீங்கள் ரிசீவ் மட்டும் தான் பண்ணணும். அண்ட் இதுக்கப்புறமா முக்கியமான விஷயம் ஒரு ஆக்ஷன் எடுக்கணும். அதாவது என்ன எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த மாதிரி ஒரு டார்கெட் வச்சுருக்கேன், ஒரு கோல் வச்சுருக்கேன். அந்த கோலை நான் ரீச் பண்ணுறதுக்கு நான் என்ன ஸ்டெப் எடுத்துகிட்ருக்கேன், அதுக்கு நான் எவ்வளோ மெனக்கெடுறேன் அப்படின்றது ரொம்பவுமே முக்கியமான விஷயமா இருக்கும். ஸோ அந்த ஒரு மெனக்கெடுதல் வந்து என்னவா வேணால் இருக்கலாம். நான் டெய்லியும் இந்த யூடியூப்பில் வீடியோ போடுறேன், நான் டெய்லியும் இந்த மாதிரி ஒரு வேலைக்கு போய் நான் வேலை செஞ்சு சம்பாதிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஸ்டெப்பு நீங்கள் எடுத்து செய்யணும். எஸ்பெஷலி அந்த நீங்கள் கோல் வச்சுருக்கீங்க, அந்த கோலுக்காக நீங்கள் இருக்கணும். அந்த ஒரு விஷயத்த நீங்கள் மனசார உணர்ந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களால் எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும் ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். அடுத்த பாயிண்ட் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, let it go. அதாவது உங்களுக்கு இதெல்லா டெக்னிக்கையும் ஃபாலோ பண்ணிட்டீங்க, ஏன் வரல, இன்னும் வருமோ, கொஞ்ச நாள் ஆகுமோ, இல்லை சீக்கிரமாக வரும்னு சொன்னாங்களே, அதை எப்படி சீக்கிரமாக அச்சீவ் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் பார்க்காம இந்த ப்ராசஸை நம்பி அந்த ப்ராசஸை வெயிட் பண்ணி அதை உணர்ந்து அது தரதை நம்ம வெளிப்படையாக காட்டி அதை நம்ம ரிசீவ் பண்ணணும். அப்படி பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த பர்டிகுலர் டார்கெட்டோ கோலோ உங்ககிட்ட வரும். ஸோ இந்த ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம இந்த மாதிரி வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுமே யூஸ்ஃபுல் ஆவாங்க. அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு கொஷின்ஸ் ஏதாவது இருந்துச்சு, நான் அப்கிரேடேஷன் பண்ணணும் வீடியோவில் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஜஸ்ட் கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணலாம். Thank you guys.